வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக்கு, ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது நடக்குதுல்ல, மதுரையில் நடக்குது. பவன் கல்யாணுக்கு இன்விடேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. யூபியுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு இன்விடேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம தமிழக ஆளுநர் ரவி அவர்களுக்கு இன்விடேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. கமெண்ட் செக்ஷனில் கூட பாஜக தொண்டர்கள் பிரதமர் மோடிக்கு இன்விடேஷன் கொடுங்க, அவர் கலந்துக்கிட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தங்களுடைய ஆசையை பகிர்ந்துக்கு இருக்காங்க. ஸோ இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு இருக்காருல்ல, இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இது சங்கிகளால் நடத்தப்படுகிறது. இந்த மதுரையில் நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு சங்கிகளால் நடத்தப்படுது. வாக்கு வங்கிக்காக நடத்தப்படும் மாநாட்டிற்கு முருகன் மீது உண்மையான பக்தி கொண்டவர்கள் செல்ல மாட்டார்கள் அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதற்கு பாஜக தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறாங்க. தமிழக அரசாங்கமும் தான் போன வருஷம் 2024 பார்த்தீங்கன்னா அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படிங்கிறத நடத்துனீங்க, பழனியில் நடத்துனீங்க. அப்போது அது வாக்கு வங்கிக்காக நடத்துனீங்களா? அப்படி சொன்னால் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக் வைக்கிறாங்க. இதில் இன்னொரு அதிர்ச்சி என்ன தெரியுமா? ஜூன் 22ஆம் தேதி நடக்க போகிற முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத நல்லிணக்க கூட்டமைப்பு அப்படிங்கிற கூட்டமைப்பு மதுரை மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. என்ன இது, முருக பக்தர்கள் ஒன்றாக கூடி ஒரு மாநாட்டை நடத்துறதுல இதுல என்ன செக்யூலரிசத்துக்கு பிரச்சனை வந்துட போகுது? மத நல்லிணக்க கூட்டமைப்பு அப்படிங்கிறவங்க போய் மனு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி சம்பவம் நடந்துக்கு இருக்கு. கொரோனா இப்போ பல உலக நாடுகள் மத்தியில் வேகமாக மீண்டும் பரவிக்கு இருக்கு. அதில் தாய்லாந்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிட் கேசஸ் 2,50,000 கிராஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற shocking report. New variant Covid இப்போ வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கு இருக்கா ரொம்ப தீவிரமாக. தாய்லாந்தில் 2,50,000 கிராஸ் பண்ணியிருக்கு. இப்போ தமிழக அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில் ஸ்டேட் கவர்மெண்ட் பொதுமக்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாஸ்க் போட்டுட்டு வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்திய மக்கள் கோவிட் தடுப்பூசியை மேக்சிமம் எல்லாரும் போட்டுட்டோம். வேக்சினேஷன் டிரைவு ரொம்ப பிரில்லியண்டாக நம்ம இந்தியாவில் நடத்தப்பட்டிருக்கு. அதனால இந்த உருமாறிய கொரோனாட்ட இருந்தெல்லாம் நம்மளால் தப்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் சுகாதாரத்துறை சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு நடக்கிறது நம்மளுடைய கடமை. வெளியில் போகும்போது தயவு செஞ்சு மாஸ்க் போட்டுட்டு வெளியில் போகலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? வெளியான சூப்பர் ரிப்போர்ட் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். 2024 2025 நிதியாண்டின் உலக நாடுகளுடைய சென்ட்ரல் பேங்க்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ஸ்கோர் கார்டு வந்து வெளிவந்திருக்கு. அமெரிக்காவுடைய சென்ட்ரல் பேங்க், அதை ஃபெடரல் பேங்க் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். யூரோப்பியன் யூனியனுடைய central bank, Japan central bank, England, Australia, இந்த வல்லரசு நாடுகளுடைய சென்ட்ரல் பேங்க்ஸை விட நம்ம இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்கு அதிக லாபம் ஈட்டியிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அமெரிக்காவுடைய ஃபெடரல் பேங்கெல்லாம் 77 பில்லியன் அமெரிக்க டாலர் லாஸை சந்திச்சிருக்கு. பேங்க் ஆஃப் இங்கிலாந்து 40 பில்லியன் அமெரிக்க டாலர் லாஸை சந்திச்சிருக்கு. யூரோப்பியன் யூனியன் பேங்க் இருக்குல்ல, அது 9 பில்லியன் அமெரிக்க டாலர் லாஸை சந்திச்சிருக்கு. நம்ம பேங்கு 31 பில்லியன் அமெரிக்க டாலர் ப்ராஃபிட்டை சந்திச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான டேட்டா கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.